நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவா. தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவா, வரம் தருவாயே உருவானவா.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தூய மறை நிகழ்வை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு தடையாக இருக்கக்கூடிய நாம் செய்த பாவ குற்றங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம்மை எதிர்நோக்கி இருப்போரின் ஆற்றலானவரே, உம்மால் அன்றி வலுவற்ற எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. எனவே உம் கட்டளைகளை நிறைவேற்றி எங்கள் விருப்பத்தாலும் செயலாலும் உமக்கு உகந்தவர்களாகிட உமது அருள் உதவியை கனிவுடன் எங்களுக்கு என்றும் தருவீராக.
உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 1 முதல் 10 முடிய. சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். எவரும் குறைகூறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற விரும்புகிறோம். எனவே நாங்கள் எவருக்கும் இடையூறாக இருப்பதில்லை. மாறாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். வேதனை, இடர், நெருக்கடி ஆகியவற்றை மிகுந்த மன உறுதியோடு தாங்கி வருகிறோம். நாங்கள் அடிக்கப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம், குழப்பங்களில் சிக்கினோம், பாடுபட்டு உழைத்தோம், கண் விழித்திருந்தோம், பட்டினி கிடந்தோம். தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியின் கொடைகள், வெளிவேடமற்ற அன்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறோம். உண்மையையே பேசி வருகிறோம். கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நேர்மையே எங்கள் படைக்கலம். அதை வலக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கியுள்ளோம். போற்றுவோர் போற்றலும் தூற்றுவோர் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. புகழுவார் புகழலும் இகழுவார் இகழலும் எங்களை பாதிப்பதில்லை. ஏமாற்றுவோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்கள். அறிமுகமில்லாதோர் என தோன்றினாலும் எல்லோரும் எங்களை அறிவர். செத்து கொண்டிருப்பவர்கள் என தோன்றினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடுமையாகத்தான் தண்டிக்கப்பட்டோர் என தோன்றினாலும் நாங்கள் கொல்லப்படவில்லை. துயருற்றோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏழையர் என தோன்றினாலும் நாங்கள் பலரை செல்வராக்குகிறோம். எதுவும் இல்லாதவர் என்று தோன்றினாலும் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 98, 1 2 3 3 4. நீங்கள் கூற வேண்டிய பல்லவி: ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலகரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். பல்லவி.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் தம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரை அனைவரையும் ஆண்டவர் ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கி எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வரை கட்டாயப்படுத்தினால் அவரோடு இருகல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் இனியவர்களே, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பழைய ஏற்பாட்டிலே மோசேயினுடைய சட்டத்திலே பார்க்கின்றோம். இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்கின்ற பொழுது, ஒருவன் ஒரு கண்ணை பிடுங்கினால் நாம் அவனுடைய கண்ணை பிடுங்க வேண்டும். ஒருவன் ஒரு கையை வெட்டினால் நாம் அவனுடைய கையை வெட்ட வேண்டும். மற்ற எதையும் நாம் செய்துவிட முடியாது. அல்லது ஊர் ஊராக சேர்ந்து அங்கு பெரிய கலவரத்தை ஏற்படுத்த முடியாது. இது பழைய ஏற்பாட்டினுடைய சட்டமாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே வந்தபோது அந்த பழைய ஏற்பாட்டு சட்டத்தை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு உங்கள் பகைவரையும் அன்பு செய்யுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். உங்கள் பகைவருக்கு நல்லது செய்யுங்கள், உங்கள் பகைவரை வெறுக்காதீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் தீமைக்கு பதிலாக நன்மை செய்யக்கூடிய கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும். பழிக்கு பழி வாங்க வேண்டும். வன்மத்தோடு வஞ்சனையோடு நாம் வாழ்ந்தோம் என்றால் கிறிஸ்து என்னிடத்தில் எங்கே இருக்கிறார் என்ற அந்த கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, திருப்பாடல் 5 நாம் வாசிக்கின்றோம். இறைவசனம் 5, தீங்கிழைக்கும் அனைவரையும் ஆண்டவர் வெறுக்கின்றார், கொலை வெறியரையும் வஞ்சகரையும் ஆண்டவர் அறவே அருவருக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். நாம் மன்னிக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும். மன்னிப்பது மட்டுமல்ல, மன்னித்து மீண்டும் அவர்களை அன்பு செய்யக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவேதான் இந்த மழைப்பொழிவு என்பது நம்முடைய வாழ்வை செதுக்குகிறது, நம்முடைய வாழ்வை புதிய வாழ்வாக மாற்றுகிறது. நாம் கிறிஸ்துவாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு மலை மீது ஏறி அமர்ந்து அவர் திருவாய் மலர்ந்தவைதான் இந்த மழைப்பொழிவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய முதல் வாசகம் மிக அற்புதமான ஒரு காரியமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் கடவுளிடந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என்று குறிப்பிடுகிறார். எப்படிப்பட்ட அருளை பெற்றுக்கொண்டோம்? மன்னிப்பு என்ற அருளை பெற்றிருக்கின்றோம். மன்னிப்பு என்ற அருளை பெற்றிருக்கிறோமே, அந்த அருளை ஒருபோதும் வீணாக்கி விடக்கூடாது. எனக்கு எதிராக, நமக்கு எதிராக தீங்கு செய்தவர்களை நாம் மனமாற மன்னிக்கின்ற பொழுது கடவுளிடமிருந்து இன்னும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் சொல்லக்கூடிய அற்புதமான காரியம், நீ பொறுமையோடு இரு, மன்னித்து வாழ் என்பதுதான். இந்த உலகத்திலே பொறுமையோடு மன்னித்து வாழ்வதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள தேவையான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
பல நேரத்திலே நாம் பழி வாங்குவதற்காக பல சூழல்களை எதிர்பார்க்கின்றோம். ஏன் கடவுளிடத்திலே வந்து ஜெபிக்கின்றோம், ஆண்டவரே எப்படியாவது பழி வாங்குவதற்கான ஒரு சூழலை கொடும் என்று ஜெபிக்கிறோம். அல்லது பொல்லாரின் பற்களை எல்லாம் உடைத்துவிடும், அல்லது எனக்கு தீமை செய்தவர்களை ஆண்டவர் நீ அறவே ஒழித்துவிடும் என்று சொல்லி கடவுளிடத்திலே விண்ணப்பத்தை கேட்கின்றோம். நிச்சயமாக கடவுள் கேட்க மாட்டார். அடுத்தவர்களை அழிப்பதற்காக, அடுத்தவர்கள் சாவதற்காக நாம் ஜெபித்தோம் என்றால் அந்த ஜெபத்தை கடவுள் கேட்க மாட்டார். ஆனால் அதையெல்லாம் கடவுளிடத்தில் நாம் விட்டுவிட வேண்டும். ஏனெனில் உருவாக்குவதும் அழிப்பதும் கடவுளுடைய செயல் என்பதை நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே பவுலடியாரை பற்றி பார்க்கின்றோம். எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேதனைகள், பட்ட துன்பங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுகின்றார். நீர் பார்த்து கொள்ளும், நீர் பார்த்து கொள்ளும் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரியவர்களே, நமக்கு நடந்த நிகழ்வுகளையும் நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். கடவுள் பார்த்து கொள்வார். பழி வாங்குவது என்னுடைய செயல் அல்ல, பழி வாங்குவது கடவுளுடைய செயல், அவர் பார்த்து கொள்வார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரிடமிருந்து எந்த அருளை பெற்றுக்கொண்டோமோ அந்த அருளை வீணாக்க வேண்டாம். முழு மனதோடு மன்னிப்போம், முழு மனதோடு அன்பு செய்வோம். இறைவன் வாழ்த்த பெறுவாராக. ஆமீன்.
தேவா, உந்தன் பலியாக என்னை தந்தேன், என்றும் எந்தன் பணி வாழ்வை ஏற்றிடுவாய்.
ஆண்டவரே, எனக்கு வாழ்த்து அப்பத்தை பெற்று நம் நிலத்திலும் மனித பிறப்பின் பயணமான அப்பத்தை
தேவா, உந்தன் பலியாக என்னை தந்தேன், என்றும் எந்தன் பணி வாழ்வை ஏற்றிடுவாய்.
ஆண்டவரே,
அன்பொன்றை தினம் தேடி அலைகின்ற நெஞ்சங்கள் வீதியில் ஆயிரமே. அரவணைக்கும் கரம் தேடி ஆர்வமுடன் காத்திருக்கும் மனிதர்கள் கூட்டம் இங்கே.
மனிதர்கள் கூட்டம். சகோதர சகோதரிகளை, நாம் எல்லோரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கும் அன்பான திருப்பலி எல்லாமல்ல ஆண்டவருக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, மக்களினத்தார் ஒப்புக் கொடுக்கும் இந்த அப்பரச காணிக்கைகள் எங்களுக்கு ஊட்டம் தரும் உணவாகவும் எங்களை புதுப்பிக்கும் அருள் அடையாளமாகவும் மாறச் செய்கின்றீ. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி பாடுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராக எங்களுக்கு அறிவித்தீர். தூய ஆவியினால் உடல் எடுத்து அன்னை மரியாளிடமிருந்து பிறந்தார். புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர கரம் விரித்து பாடுபட்டார். சாவை வென்று உயிர்ப்பு உண்டென விளங்கச் செய்தார். ஆகவே வானக அணிகளோடு ஒன்றிணைந்து உம்மை புகழ்ந்தேற்றி ஒரே குரலில் சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உமது ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் சரீரம். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகின்ற அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
ஆண்டவரே, உலகமெல்லாம் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் பாப்பரசர் லியோ, எங்கள் ஆயர் அந்தோணிசாமி ஆண்டகை, எல்லா திருநிலையினர், பரிசுத்தமான கல்வாரி திருப்பலியில கலந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உமக்கு சொந்தமான பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவரே அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையே, உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்து போன ஆன்மாக்கள் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்தருளும். கடவுளின் கன்னி தாயான பரிசுத்த அன்னை மரியா, அவருடைய அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித அப்போஸ்தலர்கள், இந்த உலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர்களோடு சேர்ந்து தோழமை உறவில் உம்மை புகழ்ந்தேத்தும் அறமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் அனைவரும் இணைந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
கண்களை மூடி கரங்களை குவித்து நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, தூய மகிமையான திருப்பலியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருமகன் கிறிஸ்துவின் திருவுடலால் எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மனதார மன்னிக்கின்றோம். மன்னிக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் நீர் தரும் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். தூய தந்தையே, இந்த பரிசுத்தமான திருப்பலியிலே உம்மை நோக்கி கூக்குரலிடும் எங்கள் குரல்களை தயவாய் கேட்டருளும். நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் குற்றங்கள் பாவங்கள் செய்தாலும் நீர் எங்களை உம் பிரசன்னத்திலிருந்து தள்ளிவிடாதையும். எங்கள் மீட்பராகிய கடவுளே, எங்களை ஒருபோதும் கைவிடாமல் எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இதோ உம் அருள் பிரசன்னம் எங்களுடைய மத்தியிலே இருப்பதாக. பவுலடியார் சொல்வது போல, கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை ஒருபோதும் வீணாக்க வேண்டாம் என்று அழைப்பு கொடுத்தார். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த அருளுக்காக, ஆற்றலுக்காக, வல்லமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த அருளையும் ஆற்றலையும் வல்லமையும் நாங்கள் ஒருபோதும் வீணாக்காமல் உமக்கே ஊழியம் புரியக்கூடிய உமது அன்பு பிள்ளைகளாக மாற ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, கடவுளின் தூய ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த கடவுள். இவரே நமக்கு வாழ்வு கொடுக்கும் தெய்வம். இவர் தருகின்ற புனிதமான விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் எல்லோரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் என்னை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதாக.
ஆமென். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண்ணாகும் என்னை மனம் கொள்கிறார். ஆ ஆ, மண்ணாகும் என்னை மனம் கொள்கிறார். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நாங்கள் உட்கொண்ட உமது இத்திருவுணவு விசுவாசிகள் உம்மில் ஒன்றித்திருப்பதை குறித்து காட்டுகின்றது. அதுபோல உமது திரு அவையிலும் ஒற்றுமையை அது விளைவிப்பதாக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இரக்கமுள்ள கடவுள் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி முடிந்தது.
இறைவனுக்கு நன்றி. நீ.